வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Thalapathy Kumaran. ரீசெண்டாக ஒரு நியூஸ் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனசுக்கு ரொம்ப வருத்தத்துக்கு கூடிய நிகழ்வுகளாக இருக்குது. ஏன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து கரூரில் நடந்த கூட்டத்தில் வந்து பேசும்பொழுது அசம்பாவிதம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 40 பேர் வந்து பலியாயிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்கன்றது வந்து தற்போதைய செய்தியாக இருக்குது. இதுதான் தமிழ்நாட்டில் வந்து பரபரப்பாக வந்து பேசப்படுது. தமிழ்நாட்டு அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவுலையும் வந்து பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி நிகழ்வு வந்து நடந்தது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது அப்படின்ன மாதிரி நிறைய ஜேர்னலிஸ்ட், ஆக்டிவிஸ்ட் அதை பற்றி வந்து டிபேட்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது பற்றி நம்ம தலைவர் விஜய் வந்து அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதிவேலை இருக்கிறதாகவும் அதை வந்து கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரும்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். இதே ஒத்து ஏடிஎம்கே கட்சியோடைய தலைவர் இபிஎஸ் எடப்பாடியார் அவர்களும் சதிவேலை இருக்குது, டிஎம்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து நம்ப முடியாது, போலீஸ் நம்ப முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்டிகே கட்சி தலைவர் சீமான் அவர்களும் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து ஆறுதலாக வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஜேபி பார்ட்டியோடைய முன்னாள் லீடர் அண்ணாமலை அவர்களும் வந்து இதே மாதிரி ஒரு ஆறுதலான ஒரு கருத்துக்களை வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களை வந்து சப்போர்ட் செய்கிற விதமாக வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. பின்னாடி சதி வேலை இருக்கக்கூடும்னு சந்தேகத்தையும் வந்து எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தரவுகள் வந்து நிறைய ஜேர்னலிஸ்ட் அவங்க வந்து நம்ம YouTube சேனலில் வந்து போடுறத வந்து பார்க்க முடியுது. இதன் பின்னாடி வந்து சதி வேலைகள் வந்து நிறைய பேர் செஞ்சுருக்காங்கன்னும் அது வந்து சொன்ன மாதிரி ஆளுங்கட்சி தரப்பினருன்னும் வந்து ஒத்து போகிற மாதிரியான தரவுகளை வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. எது இருந்தாலும் we stand with Vijay அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லோருமே வந்து தெளிவாக வந்து நம்ம சொல்லி உண்மை கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரும். அப்படி வெளிச்சத்துக்கு வரும்போது யார் இது பின்னாடி இருந்தாலும் அவங்க தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.